அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட ஆச்சாரியர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். இன்றைய ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு பாராட்டுக்கள் குவியும் நன்னாள். கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்களுக்கு கஷ்டங்கள் அதிகரிக்கக்கூடிய நன்னாள். புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு களிப்புகள் சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். மகம் பூரம் உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு பயம் ஏற்படக்கூடிய நாள். உத்தரம் அஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு அசதி ஓய்வெடுக்கக்கூடிய நாள். சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மனச்சலனங்கள் உண்டாகக்கூடிய நாள். விசாகம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு துணிவு பிறக்கக்கூடிய நன்னாள். மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஜெயம் வெற்றி அடையக்கூடிய நாள். உத்திராடம் திருவோணம் அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு சோதனைகள் ஏற்படக்கூடிய நாள். அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு நன்மைகள் அடையக்கூடிய நன்னாள். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு உயர்வு அடையக்கூடிய நன்னாள். இன்றைய நாள் இனிமையான நாளாக மாற வாழ்த்துக்கள்.